வணக்கம் மக்களை, மைவித்ரி வழக்கு முடிவு என்ன? இஓடபிள்யூ இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த வழக்கே தொடர இருக்காரு. ஸோ இடையில வந்த இந்த இஓடபிள்யூவில் ஸோ என்னென்ன பிரச்சனைகள் நடந்திருக்கு, இந்த வழக்கு எதை நோக்கி போயிட்டுருக்கு, சக்தி ஆனந்த் பணம் கொடுக்க தயாராக தான் இருக்கார் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட தகவலோட நம்ம இந்த வீடியோவில் சந்திக்கிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மைவித்ரியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவாகவும் இருக்குது, ஒரு நெகட்டிவாகவும் இருக்குது. ஒரு நிலையில் வந்து பார்த்திங்கன்னா போக மாட்டேங்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா மைவித்ரியோட ஆனந்த், அதாவது எம்டி ஆனந்த் அவர்கள் நான் வந்து பணம் கொடுக்க தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. ஸோ இந்த பணம் எல்லாமே உங்கள்கிட்ட தான், இஓடபிள்யூ கிட்ட தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இஓடபிள்யூ அது எல்லாமே கைப்பற்றி வச்சிருக்கிறதாகவும் அவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் நம்ம கொடுக்க வேண்டிய பணம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு கோ இருபத்தி மூணு கோடி டோட்டலாக. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எம்டி அவர்களே வந்து கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஏன் இந்த இஓடபிள்யூ வந்தது, இப்படி ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இதில் இது அரசியல் உள்நோக்கம் இருக்கா அப்படின்றதையும் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லாராலுமே வந்து யூக சொல்லப்படுது அப்படின்னு மக்களோட கருத்தாகவும் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து நம்ம கமெண்ட்லேயே பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த போராட்டத்தை மறுபடியும் கையில் எடுத்தால் தான் ஆகும் அப்படின்ற நிலைமைக்கு போயிட்டாங்க. ஏன்னா கேஸ் கொடுத்தாங்க. ஸோ கேஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி இது போராட்டத்துக்கான ஒரு நடவடிக்கை எடுத்துருந்தாங்க. ஸோ அந்த கேஸ் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்தனால அந்த போராட்டம் அப்படியே வந்து கொஞ்சம் ட்ராப் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் எதிர்பார்க்கறது மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் நம்ம கேஸ் கொடுக்குறதா இல்லை போராட்டம் பண்ணுறதா. இப்போ போராட்டம் பண்ணுறப்ப என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நாங்கள் கேஸ் கொடுக்க சொன்னாங்கல்ல, ஸோ அப்படின்ற மாதிரி வருவாங்க அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாம் வந்து ஒன்று சேரணும் அப்படின்றது தான். ஸோ எல்லாருமே வந்து நம்ம பணம் கட்டியிருக்கோம் இந்த, ஏன்னா இப்போ கேஸ் கொடுக்கலாமா வேணாவா அப்படின்னு ஒரு ரெண்டு கேள்வியாக இருக்குது. ஸோ இப்போ கேஸ் கொடுத்தா என்ன ஆகும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா கேஸ் கொடுத்தா பணம் போயிடுமா, அந்த மாதிரி ரெண்டு கேள்வியாக இருக்கிறதுனால ஸோ இப்போ நம்மளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுற நம்மளே என்ன முடிவு எடுக்கிறது அப்படின்னு ஒரு தெரியாத ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ இப்போ மக்கள் சாதாரணமாக மக்கள்லாம் எதிர்பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு அது இன்னும் பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஸோ அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன் வீக் வந்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வராத பட்சத்தில் அடுத்து போராட்டம் அப்படின்றது ஒரு சில நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. ஸோ இந்த இந்த போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. ஏன்னா எத்தனை பேர் அந்த அளவுக்கு ஒரு முடிவில் இருக்கீங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இல்லை வேணான்றவங்க கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ அத்தனை பேர் எத்தனை பேர்லாம் வந்து இந்த போராட்டம் பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு விடுவு காலம் வேணும் அப்படின்னா ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். சும்மா இந்த நாளைக்கு வரும் நாளைக்கு வரும் நாளைக்கு வரும்னா அது வந்து இஓடபிள்யூ நடக்குதா? ஏன்னா அவங்க நினச்சாங்கன்னா உடனடியாக கேஸை முடிக்கலாம். ஏன்னா எல்லாமே அவங்கக்கிட்ட தான் இருக்குது. இப்போ சக்தி ஆனந்தா பேசக்கூடாது அப்படின்னு தடை பண்ணனால தான் அவரும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு அறிவிக்கும் வெளியிடலை. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நீண்டுக்கிட்டே போனால் நம்மளோட வாழ்வாதாரம் அப்படின்றத தான் வந்து கேள்விக்குறியாகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.